Joe Joe wait wait.
No, life jacket is
இதுதான் அரிக்கமேடு ஐலண்டாடா.
இதுதான் ஐலண்டா?
ஆமா.
நைஸ்.
அப்படி என்ன இருக்குன்னு பார்க்கலாம் உள்ள.
என்ன சொன்னாரு அவங்க?
என்னது?
Something is there inside, I think. Some building.
பழைய ரோமன் பில்டிங் இருக்குன்னு சொன்னாங்க.
இது நம்ம ஊர் மாதிரி இருக்கு, கேரளா மாதிரி.
ஹலோ ஆல், பாண்டிச்சேரி ட்ரிப்பில் மேன்க்ரோவ் ஃபாரஸ்ட் போட்டிங் போயிருந்தோம். அந்த போட்டிங்கில் வந்து அரிக்கமேடுன்னு சொல்லிட்டு ஒரு ஐலாண்டு கிட்ட நிறுத்தினாங்க.
Joe Juni, Joe Juni, come here. See.
ഇവിടെ ഇല്ല, ഇവിടെ ഇല്ല, എടുക്കണ്ട. Come.
Can we go inside? We can't.
இந்த மேன்க்ரோவ் ஃபாரஸ்ட் போட்டிங்கில் அஞ்சு இடங்கள் சொல்லியிருந்தாங்க. ஃபிஷிங் ஹார்பர், அரிக்கமேடு ஐலாண்டு, அதே மாதிரி மேன்க்ரோவ் ஃபாரஸ்ட், ரிவர் மவுத், இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள். ஸோ இது எல்லாமே சேர்ந்து தான் வந்து ஒரு ஒன் ஹவராக இந்த போட்டிங் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க.
Amma, you should go here.
Why?
They are also small. They are also very small. Roman
Eighteen hundred years before கட்டுனது.
വെറുതെ ഇവരെന്നെ വെറുതെ ഉണ്ടാക്കി വെച്ചിട്ട് പറ്റിക്കുന്ന
தெரியலையே, நம்ம ஆளுங்க சொல்லுவாங்கடா.
റോമക്കാർ ഇവിടെ തന്നെ ചെയ്തത്.
ஸோ இதுதான் ஆயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ரோமன் பில்டிங்.
இந்த அரிக்கமேடு வந்து சின்னதாக ஒரு ஐலாண்ட் மாதிரி இருக்கும். நம்ம போட்டிங் போகும்போதே ஒரு சின்னதாக ஒரு இடம் இருக்கும் இந்த பேக் வாட்டருக்கு நடுவில். ஸோ ஒரு ஓரமாக வந்து போட்டு நிறுத்திட்டு நம்ம இதுக்குள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இங்கே என்ன அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பழைய ரோமன் பில்டிங் இங்கே இருக்காம். ஆயிரத்தி எட்நூறு வருஷம் முன்னாடி கட்டின பழைய ரோமன் பில்டிங் இங்கே தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. போட் ஒரு சைடு நிறுத்திட்டு நாங்கள் உள்ளே நடந்து வந்துகிட்டே இருக்கோம். ரொம்ப தூரம் நடக்கிறோம். எங்கே இந்த ரோமன் பில்டிங் அந்த மாதிரி இருந்தோம். இந்த போட்டிங் பேக்கேஜ் சொல்லும்போது நீங்கள் அரிக்கமேடு ஐலாண்டு விசிட் பண்ணலாம், அங்கே வந்து பழைய ரோமன் பில்டிங் இருக்குதுன்னு சொன்னாங்க. ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தபோது தான் வந்து கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு. போட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பில்டிங்கை பற்றி நிறைய சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தபோது தான் தெரியுது அந்த அளவுக்குலாம் வந்து ஒர்த் இல்லை, ஏதோ ஒரு பழைய பில்டிங்னு சொல்கிறாங்க. நம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லையே. இங்கே வேறு எதுவுமே இல்லை பார்க்குறதுக்கு. ஒரு ஓரமாக வந்து ஒரு இளநீ கடை போட்டிருந்தாங்க. இளநீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம்.
ஸ்லோலி போ.
It's very big. Amma, can I stay here? No, no.
You are going to sit there.
Can I please?
Maximum ஒரு டென் மினிட்ஸ் தான் அங்கே வந்து ஸ்டே பண்ண முடிஞ்சது. வேறு எதுவுமே இல்லை பார்க்குறதுக்கு. ஸோ திருப்பி நாங்கள் போட்டில் ஏறிட்டோம்.
Waiting, Uma.
அரிக்கமேடு ஐலாண்டு தான் வந்து இந்த போட்டிங்கில் இருந்த லாஸ்ட் இடம். இந்த இடம் பார்த்து முடிச்சாச்சு. அவ்வளோதான், இந்த போட்டிங்கில் இருக்கிற எல்லா ட்ரிப்பும் முடிஞ்சிச்சு. இனிமேல் திருப்பி வந்து நாங்கள் போகிறோம். பாண்டிச்சேரியில் ஒரு எதிர்பார்க்காத ஒரு இடம் தான் வந்து இப்போ நாங்கள் விசிட் பண்ணது. இந்த போட்டிங்க்காகவே வந்து திருப்பி நம்ம பாண்டிச்சேரி போகலாம், ரொம்பவே வர்த்துன்னு சொல்லலாம். இந்த வீடியோட ஃபஸ்ட் பார்ட் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருந்தேன், லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆஸ் யூஷுவல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Slowly go.
Life jacket.
Jeni കേറടി.